கர்ணனுக்கு சிவபெருமான் அருளிய காவசம் மற்றும் குண்டலம் இருக்கின்றன. அவை அவனை போரில் எந்தவித காயங்களுக்கும் ஆட்படுத்தாமல் பாதுகாத்தன. குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன் இந்த காவச்ச குண்டலத்தை இந்திரனுக்கு தானமாக அளித்தார். கர்ணன் இந்திரனின் திட்டத்தை அறிந்திருந்தும் தான தர்மம் உயர்ந்தது என்பதற்காக அதை விட்டுக் கொடுத்தார். கர்ணன் தனது குரு பரசுராமரிடம் பிராமணராக பொய் சொல்வதன் மூலம் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் கர்ணன் தனது குருவின் மீது உறுதியான பக்தியுடன் தன்னை அறியாமல் இரத்தம் பொழிந்தது. இதனால் பரசுராமர் கர்ணன் பிராமணர் அல்ல என்பதை உணர்ந்தார். குரு கோபமடைந்த போதிலும் கர்ணன் தனது தவறை உணர்ந்து தண்டனை தானமாக ஏற்றுக்கொண்டார். குந்தி தேவியின் வேண்டுகோளின் பேரில் பாண்டவர்களுடன் போரிடும் போதிலும் அவர் தன்னால் மட்டுமன்றி பாண்டவர்களை கொல்ல மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தார். இது அவரது தாயருக்கான இறுதி தியாகமாகும். கர்ணன் தினமும் எந்த நேரமும் தானம் கொடுக்க எப்போதும் தயாராக இருந்தார். அவர் எந்தவித பொருளை வேண்டுமானாலும் தருவார் என்பதால் அனைவராலும் தானவீரன் என புகழப்பட்டார். கர்ணன் தன்னுடைய தந்தை சூரியதேவனின் குணத்தை தொடர்ந்து தன் வாழ்க்கையை தியாகத்திற்காகவே வாழ்ந்தார். சகோதரர்கள் என்பதையும் தனது உண்மை அடையாளத்தையும் மறைத்துக் கொண்டு தன் சொந்த கடமையையே முன்னிலைப்படுத்தினார். கர்ணனின் தானங்களும் தியாகங்களும் அவரது உயர்ந்த மனநிலையை பிரதிபலிக்கின்றன. அவர் குருக்ஷேத்திர போரை உள்நோக்கமாக கொண்டாலும் அவரது தன்னலமற்ற தன்மை அவரை மகாபாரதத்தில் ஒரு தனி கதாபாத்திரமாக மாற்றுகிறது.